மக்கள் அண்ட் பிரஸ், உங்க எல்லாருக்கும் வெயிட் பண்றதுக்கு sorry and thank you so much. I want to start with the captain of the ship, that is, so thank you. ஆரம்பிச்ச உடனே had done small scene in Inime Ippaditaan.
இல்லை, ஃப்ளைட் மோட்ல போட்டு கொடுத்தீங்கன்னா டக்குன்னு எடுத்துருவோம்.
Thank STR sir, Talaivar, for being here. And I want to thank Arya sir for the production and அவங்க யோசிச்சாங்க இந்த மாதிரி ஒரு படத்துல I should be there, like அவங்க சொன்ன மாதிரி பேய் படம்ல பேய் இருக்கா இல்லையா, நான் கண்டிப்பா இருப்பேன்.
ஃபோனை ஃப்ளைட் மோட்ல போட்டுருக்கேன். அது அந்த பசங்க ஃபோன்.
And I want to also thank Madan because அவங்க எல்லா டைமும் வந்து he was making sure everything goes well on the set and நிறைய வந்து அவங்க பார்த்துருக்காங்க.
சொருகாது சொருகுடா.
Kingsley sir and Maran sir and Kasthuri ma'am and மோகன் சார், உங்களோட தான் என்னோட மெஜாரிட்டி டைம் பாஸ் அண்ட் இப்படி லைக் ஃபுல் ஜாலியாக ஏதாச்சும் ஜோக்ஸ் பண்ணிட்டு ஃபுல் டைம் வந்து என்டர்டெய்னிங்காக போச்சு. And I really had a good time shooting with everybody. Thank you so much for giving me this opportunity. And கண்டிப்பாக இந்த படம் வந்து நான் திடுக்கு திடுக்கு பார்த்தேன் தியேட்டரில் and I was so stunned and I really loved it. So I am part of it. So எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்க and don't support piracy. See, love you guys. Bye.
மனம் நிறைந்த நன்றிகள், ஹார்ட்ஃபெல்ட் thanks. இந்த படத்துல எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த முதலாளி ஆர்யா அவர்களே, சின்ன முதலாளி கிஷோர் அவர்களே, ரெண்டு பேருக்கும் ரியலி ஹார்ட்ஃபெல்ட் thanks. படத்துல மட்டும் இல்லாம எனக்கு இந்த படம் ஷூட்டிங் போது நிறைய பிரச்சனைகள்லாம் வந்தது. அந்த பிரச்சனை போது கூட ஆர்யா அவர்களுடைய சிரிப்பு இருக்குல்ல, அங்க பாருங்க, சிரிச்சுட்டு இருக்காரு பாருங்க, அதே மாதிரி சிரிச்சுட்டே தான் அதுவும் ஹேண்டில் பண்ணாரு. So your strength was my strength. Thank you so much. அடுத்தது உங்களோட ஹீரோ, எல்லாரோட ஹீரோ, என்னோட பிகெஸ்ட், நிஜமா சொல்றேன், உங்களுக்குலாம் நீங்களாம் வந்து 90s kids, 2000 கிட்ஸா இருப்பீங்க, அதனால எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியல. நான்லாம் நிறைய சொல்றேன், ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து ஃபேனு.
அப்பல இருந்து அந்த சிம்பிளிசிட்டி, அந்த ஹியூமிலிட்டி, டவுன் டு எர்த்னஸ் மாறவே இல்லை. சந்தானம் சாரோட இது I worked with him before, but இந்த படத்துல அவரோட எனக்கு நிறைய காம்பினேஷன். அதுல நான் பார்த்து நான் உங்களுக்கு நிஜமா ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறது, பயங்கர ஹார்ட் ஒர்க்குங்க. அந்த மனுஷன் எப்ப தூங்குனாரு, எப்ப எந்திரிச்சாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நைட் அண்ட் டே நாங்க ஷூட்டிங் வரும்போது அவர் ஏற்கனவே வந்து ஸ்டண்ட் சீக்வன்ஸ் பாதி பண்ணிட்டு இருப்பாரு. நாங்க முடிச்சு எங்க காம்பினேஷன் முடிச்சு போகும்போது அவர் இன்னும் அதுக்கப்புறம் எடுத்துட்டே இருப்பாரு. இந்த இடத்துல எனக்கு வந்து டைரக்டர் பிரேமானந்த பாராட்டுறதா இல்ல சந்தானத்தை வந்து வியக்கிறதா அப்படின்னு தெரியல. So really real life hero அவரு. காமெடி பண்றது உலகத்திலேயே நான் வந்து முன்னாடி நினைச்சிட்டு இருந்தேன் கவர்ச்சியா நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஐயோ, காமெடியா நடிக்கிறது மாதிரி ஒரு கஷ்டம் சினிமால கிடையவே கிடையாது. I know the difficulty went through, கண்ணால பார்த்தேன். And thank you for all the little inputs you gave. எனக்கு ஃபர்ஸ்ட் காமெடி ரோல். ஸோ நீங்க கொடுத்த அந்த ஒவ்வொரு சின்ன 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 டீட்டெயில்ஸும் வந்து டப்பிங் போது நானே பார்த்து சிரிச்சுட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப thank you, thank you so much. And again, captain of the ship Arun sir, Premanand, Premananda அப்படின்னு பேர் வச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சேன். பர்டிகுலர்லி எனக்கு வந்து கதை சொல்ல வந்தாரு. சொல்லும் பொழுது நீங்க சந்தானத்துக்கு அம்மா அப்படின்னு சொன்னாரு. ஐயோ, என்னங்க இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொன்னதும் அவரு இது வந்து மொத சீன்ல மட்டும்தான் அம்மா, அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அலப்புற அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொன்னாரு. ஸ்டார்டிங் டு ஃபினிஷ் அந்த கதையை நான் கேட்கும் போதே சிரிச்சுட்டே இருந்தேன். நீங்க பார்க்கும்போது சிரிச்சுட்டே தான் இருப்பீங்க. இந்த படத்துல அவர் போட்டது குண்டு இல்ல, நான் தான் வந்து கவர்ச்சி பாம் பிளஸ் கவர்ச்சி mom. So it's gonna be very interesting. Thanks, it was fun. Your team அப்பா பயங்கர டஃப் ஆடியன்ஸ், நீங்க எல்லாத்துக்கும் ட்ரோல் பண்றீங்க. 3 நிமிஷம் தான், தயவு செஞ்சு என்ன தடுக்காதீங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஓகே, டைரக்ஷன் டீம்ல I have to thank Premanand சாரோட இன்னும் அவருக்கு அந்த விஷ்ணு பரமாத்மா மாதிரி நாலு கைகள் இருக்கிறாங்க. So Murugan sir, Sethu sir, Shanmugam sir and ADs Dhanesh, Abhi, Viveka, Satish, எல்லாருக்கும் ரொம்ப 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 thank you. ஏன்னா அவங்க க்ரூஸ்ல ஒரு ஷூட்டிங் எடுத்தோம். க்ரூஸ்ல எல்லாரும் ஜாலியா அவங்கவுங்க போயிருவாங்க. அங்க வேற எல்லாமே அன்லிமிட்டடா இருக்குமா, யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அப்ப அந்த இடத்துல எல்லாரும் வந்து ரவுண்ட் அப் பண்ணி கொண்டு வந்து ஷூட்டிங் பண்றது அப்படிங்கறத ஒரு இதுவா பண்ணாங்க. அந்த இடத்துல பிக்கஸ்ட் ஹீரோ யாருன்னு சொன்னா மதன். மதன், பிரபா, சூர்யா, Just absolutely great work. The real heroes behind the movie அப்படின்னு சொன்னா உங்களை சொல்லணும். Thank you so much. Afro, awesome. I'm hearing you for a movie for the first time. Big fan of your work. Redin, Maran, உங்களுடைய அலப்பறைகளை வந்து இவங்களோட தான் எனக்கு. ரெடினுக்கும் மாறனுக்கும் நடுவுல நாங்க உட்கார்ந்துருப்போம். ரெடினுக்கு எப்பவுமே பாவம், அப்பதான் புதுசா கல்யாணம் வேற ஆயிருந்தது. அவர் வீட்டுக்கு போனா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டே இருப்பாரு. என்ன அவசரம் என்ன அவசரம் மாறன் சொல்லிட்டே இருப்பாரு. நடுவுல நான் இப்படி பார்த்துட்டே இருப்பேன். யாஷிகா, கீதிகா, யாஷிகா, அழகான பெண்கள். இந்த அழகான பெண்களுக்கு நடுவுல என்னை வச்சு எல்லா ஷாட்ஸ்லயும் காம்பினேஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு அதனால பயங்கர inferiority complex. But you guys look great on screen. Deepak வந்து ஃபர்ஸ்ட் நான் ஒரு டான்ஸ் நம்பர் பண்ணேன் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்றேன். அன்னைக்கும் லட்டு மாதிரி காமிச்சிருந்தேன், இன்னைக்கும் லட்டு மாதிரி காமிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் நான். நீங்க சொல்லுங்க, எனக்கு என் முகம் பிடிச்சது. Thank you so much Deepak. மோகன் சார், என் வீட்டில் விளக்கேற்றி வைத்த தெய்வமே. If you know you know. அது அவரோட இன்சைட் ஜோக். எவ்ரி ஒன், நான் எல்லாரையும் மென்ஷன் பண்ணிட்டேன் நினைக்கிறேன். I think I haven't missed anyone. So going to come to everybody's forever STR. இந்த மனுஷனை பத்தி சொல்லணும்னா இத வந்து பர்டிகுலர்லி ஓயா பிக்கெஸ்ட் ரஷ். ரொம்ப வருஷம் கழிச்சு சினிமா பிரஸ் எல்லாரும் இங்க ஒரே இடத்துல பாக்குறது ரொம்ப ஹாப்பி. சோ இதை நீங்க வந்து உங்களுக்கு இது உங்களுக்கு தேவையான பைட்டா இருக்கும். STR பொறுத்த வரைக்கும் நான் பயங்கர பயங்கர admirer of STR, not just for his movies. Our movies பத்தி நான் அவர்கிட்டயே நிறைய நிறைய சொல்லியிருக்கேன். பட் அதை தாண்டி honest to the core, what you see is what you get. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுற அந்த விஷயம் தெரியவே கிடையாது. இதுதான் அவரோட நிஜ முகம். அந்த முகம் அப்பப்ப ஹேர் ஸ்டைலா மாறிட்டு இருக்கும். பட் உள்ள அந்த மனசும் அவரோட முகமும் சேம், ஆனஸ்ட், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். அவரை பத்தி வெளிய நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்கல்ல, ஆனா அவரோட பேசினா மட்டும்தான் அவர் எப்படிங்கிறது தெரியும். ரொம்ப நாளாச்சு பேசி STR, இன்னைக்கு நீங்க என்னோட பேசணும், ஓகேவா? Alright, thanks. Okay guys, அவ்வளவுதான். படத்தை பத்தி ரெண்டே விஷயம் சொல்றேன். எனக்கு வந்து செம்ம டிப்ரெஷனா இருக்கும்போது இந்த படத்துக்கு டப்பிங்க்கு கூப்பிட்டாங்க. நானே ஏன் அப்படின்னு இருந்தேன்னா படம் டப்பிங் பார்த்துட்டு எனக்கு எல்லாமே சரியாயிடுச்சு. பயங்கர பயங்கர சிரிச்சுக்கிட்டே ரவி சார் அலப்பறனா அலப்பற அழிச்சாட்டம் பண்ணிருக்காரு. மொட்டை ராஜேந்திரன், இன்னும் இங்க வராதவங்க நிறைய பேர். GVM, oh my God, GVM நீங்க வேற மாதிரி பாப்பீங்க. எல்லாத்தையும் டப்பிங்ல நான் பார்த்துட்டேன். இப்ப எப்படி இருந்தாலும் நீங்க கவலைப்படாம ரிவ்யூவையே கலாச்சிருக்கிறாங்க. ரிவ்யூ பத்தி கவலைப்படாம, சிஎஸ்கேவும் இல்ல, அந்த கவலையும் தெரியாம, வேற எந்த பிரச்சனையும் இல்லாம சம்மருக்கு அப்படியே எல்லா கவலையும் வெளியே வச்சுட்டு முழுக்க முழுக்க சிரிக்கலாம். அந்த சிரிப்பு தான் நீங்க எல்லாரும் கொடுக்கிற ஒரு பிகஸ்ட் பிரைஸா இருக்கும், எல்லாம் ஒரு பரிசா இருக்கும். அந்த பரிசுக்காக எல்லாரும் காத்துட்டு இருக்கோம். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? Thank you so much. I love you all. You've been a great, great audience.
Thank you so much, ma'am.